அனைவருக்கும் வணக்கம். இந்த அருமையான நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்திருக்கின்ற திரு மோகன் அவர்களே, திருமதி மீரா நாகராஜன் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் வணக்கம். Marriages are made in heaven என்று சொல்வார்கள். அதை மாற்றி மோகன் அவர்கள் marriages are made in Kalyanamalai என்று செய்துவிட்டார். உலகெங்கும் இருக்கின்றவர்கள் கல்யாண மாலையில் பதிவு செய்து அங்கே போனால் திருமணத்தை முடித்துவிட முடியும் என்கிற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். திருமணம் செய்து வைப்பதுதான் வாழ்க்கையிலே மிக மிக முக்கியமானது என்று சொல்வார்கள். அதை முழு நேரமாக செய்து கொண்டிருப்பவர்கள் திரு மோகன், திருமதி மீரா நாகராஜன். இந்த திருமணம் வெவ்வேறு விதமாக நம் நாட்டிலும் உலகத்திலும் நடந்து கொண்டிருந்தது, நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே சங்க காலத்தில் கள ஒழுக்கம், கற்பொழுக்கம் என்று இரண்டு இருந்தது. கள ஒழுக்கம் என்பது வீட்டு பெரியோர்களுக்கு தெரியாமலே ஆணும் பெண்ணும் சந்தித்து திருமணம் செய்து கொள்வார்கள். அது இருந்தது அந்த காலத்தில். அதற்குத்தான் கள ஒழுக்கம் என்று பெயர். பெரியவர்கள் பார்த்து ஏற்பாடு செய்கிற திருமணத்தை கற்பொழுக்கம் என்று சொல்வார்கள். கள ஒழுக்கம் திருமணம் வரையில்தான், திருமணத்தை பிறகு கற்பொழுக்கமாக மாறிவிடும். ஒருவனும் ஒருத்தியும் என்பதுதான் தமிழர்கள் என்றைக்கும் பின்பற்றுகின்ற ஒரு விதி. அதனால்தான் திருவள்ளுவர் மனைவி என்று சொல்வதை விட வாழ்க்கை துணை என்றுதான் சொல்லியிருக்கிறார்கள். பெண்ணிற் பெருந்தக்க யாவுள என்பதுதான் வள்ளுவரின் வாக்கு. ஆக ஒருவனுக்கு நல்ல மனைவி கிடைத்துவிட்டால் அதை விட வாழ்க்கையில் ஒன்றுமே கிடையாது. திருமணம் என்பது வாழ்க்கையில் ஒரு மனிதன் திருமணமான பின்னால் தான் முழு மனிதனாகிறான் என்று சொல்வார். வாழ்க்கையிலே ஒவ்வொருவருக்கும் கணவன் அமைவதோ மனைவி அமைவதோ அவ்வளவு சுலபமல்ல. ஆனால் நல்ல கணவனோ மனைவியோ அமைந்து விட்டால் அதை விட வாழ்க்கையில் வேறொன்றும் தேவையில்லை. நாம் பார்க்கின்றோம் எவ்வளவு பேர் சேர்ந்து வாழ்கின்றார்கள், எவ்வளவு காலம் வாழ்கின்றார்கள். நான் என்னுடைய அப்பா அம்மாவுடைய எழுபதாவது திருமண நாளை கொண்டாடினேன். ஆக அந்த ரெண்டு பேரும் எழுபத்தி நான்கு ஆண்டுகள் சேர்ந்து வாழ்ந்தார். காரணம், அப்பா இருக்கும்போது தொண்ணூற்றி நாலு, எங்கள் அம்மா தொண்ணூறு. கணவன்கள் நிறைய பேர் மனைவிமார்களை கவனிப்பதில்லை. அதில் நான் ஒருத்தன். நான் நிறைய பொதுக்கூட்டங்களுக்கு போவேன், உங்களுக்கு தெரியும். என் மனைவி என்னிடத்தில் சொல்வார், நீ எங்காவது போ, திரும்பி வரும்போது வந்து வீட்டில் சாப்பிட்ணும். நான் வர்றது பன்னெண்டு ஒரு மணிக்கு வந்தாலும் எழுந்து எனக்கு தோசை போட்டு கொடுத்துட்டு அப்புறம் தான் தூங்குவாங்க. அவர் சொல்வார், இப்படியே ஊர் சுற்றி கொண்டு இருக்கிறீர்கள், என்றைக்காவது ஒரு நாள் நான் கீழே படுக்கிறப்ப நீங்கள் ஆள் இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மையாகவே அப்படி ஆயிடுச்சு. நான் ஆஸ்திரேலியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு தீவில் இருக்கிற காலத்தில் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய் நான் திரும்பி வந்து ஏழு நாட்கள் அவரோடு இருந்தேன். ஆனால் அவருக்கு தெரியாது. நான் எப்பொழுதுமே நினைப்பதுண்டு, இந்த கண்ணு போன பிறகு சூரிய நமஸ்காரம் என்று சொல்வார்கள், அது மாதிரி இருக்கும்போது அவருடைய அருமை தெரியாமல் இருந்து விடுகின்றோம். மற்றவர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, அது மாதிரி இல்லாமல் அவர்களை நன்றாக கவனித்து கொள்ள வேண்டும் என்பதுதான். சில குடும்பங்களிலே பிரச்சனை வருவது உண்டு, ஆணுக்கும் பெண்ணுக்கும். உங்களுக்கு ஒரு கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு அம்மா போய் ஒரு சாமியாரை பார்க்குது, தினம் எங்கள் வீட்டில் பிரச்சனையாக இருக்குது, அதுக்கு ஏதாவது நீங்கள் பண்ணணும்னு கேட்குறாங்க. அவர் வந்து தண்ணியை மந்திரிச்சு கொடுத்து, உங்கள் புருஷன் வரும்போது அது வாயில் விட்டுக்குங்க, அவர் போகிற வரலையும் வாயிலேயே வச்சுருங்க, அப்புறம் துப்பிடலான்னு சொல்லுவார். இந்த அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாங்க. ஒரு வாரம் பத்து நாள் ஆச்சு, சண்டையே கிடையாது. திருப்பி போனாங்க, நீங்கள் கொடுத்த தண்ணி தீர்ந்து போச்சு, மறுபடியும் மந்திரிச்சு எனக்கு கொடுங்கன்னு. அவர் சொன்னார், உங்கள் வீட்டு குழாயிலேயே தண்ணி வருது. உங்களுக்கு தெரியும், மேல் சாவனிஸ்டிக் சொசைட்டின்னு பேர் இதுக்கு. ஆண்களுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கும், பெண்களுக்கு ஒரு காலத்தில் அப்படி இருந்து இப்போ மாறிப்போச்சு. இப்போ பெண்களுக்கு கல்வி வந்த பிறகு, பெண்ணுரிமை வந்த பிறகு, ஓட்டுரிமை வந்த பிறகு இதெல்லாம் மாறிவிட்டது. நான் இதை குறிப்பிடுவதற்கு காரணம், பெண்களுக்கு சம உரிமை என்பது ஒரு மிகப்பெரிய ஒன்று. நம்முடைய நாட்டில் அதை பற்றி நிறைய அதற்காக பாடுபட்டவர்கள் இருக்கிறார்கள். ஆக இன்றைக்கு அது உலகெங்கும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. திருமணம் இல்லாமல் வாழ்வது என்பது ஒன்று உண்டு. அது அந்த காலத்தில் காட்டுமிராண்டி காலத்தில் இருந்தது சரி, ஆனால் இப்பொழுதும் அது இருக்கிறது. வெளிநாடுகளில் இருந்தது, இப்பொழுது இந்தியாவுக்கும் அது பரவி இருக்கிறது. நம்முடைய நீதிமன்றங்கள் கூட அது இருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். அப்படியானால் நாம் படித்த வசதியுள்ள காட்டுமிராண்டிகள்னு அர்த்தம். திருமணம் செய்ய வேண்டும், அதற்கு பிறகுதான் குழந்தைகள் பிறக்க வேண்டுமே தவிர திருமணம் செய்யாமலே லிவ் இன் ரிலேஷன்ஷிப் என்று சொல்லுவார்கள். அது நம்முடைய நாகரிகத்திற்கு பண்பாட்டிற்கு ஒத்து வராது. நான் வந்திருக்கிற இளைஞர்களை கேட்டுக்கொள்வது, வாழ்க்கையில் நல்ல துணையாக தேர்ந்தெடுங்கள். அதற்கு பிறகு நம்முடைய கடைசி காலம் வரை இருவரும் சேர்ந்து வாழ வேண்டும். அதுதான் முக்கியமானது. எதிர்காலத்திற்கு குழந்தைகளை நீங்கள் தான் கொடுக்க போகிறீர்கள். மக்கட்பேறு என்ற ஒரு அதிகாரத்தையே திருவள்ளுவர் எழுதியிருக்கிறார். அப்படிப்பட்ட மக்கட்பேறு பெறுவதற்கு அடிப்படையாக இருப்பது திருமணம். அந்த திருமணத்தை செய்து கொடுப்பவர் தான் நம்முடைய மோகனும் திருமதி மீரா நாகராஜன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே மட்டுமல்ல, உலகெங்கும் சென்று இந்த பணியை ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லா வாழ்த்துக்களையும் அவர்களுக்கு சொல்லி, அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ்ந்து பல லட்சக்கணக்கான திருமணங்களை நடத்தி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.